வணக்கம், இது உங்கள் YEES ACADEMY இராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா சைக்காலஜி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். சைக்காலஜி என்ன அப்படின்னா வெண்படம். எதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து எஸ்ஐபிசிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ நம்ம அகாடமியில் வந்து அட்மிஷன் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க வந்து சேரலாம். இங்கே 100% உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், இதை பற்றி நீங்கள் வீடியோஸ் நிறையா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நாங்கள் பிசிக்கு நல்லா தரமாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் டெய்லி நம்ம வந்து ஒரு 2 டேஸில் இல்லை 1 டே வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு சிம்பிளாக பார்த்தோம்னா வெண்படம் பிசிலையும் சரி நம்ம வந்து எஸ்ஐலையும் சரி இந்த வெண்படம் வந்து 1 இல்லை 2 கொஸ்டின் வந்து கேட்டுட்டாங்க. ஸோ அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா டைம் நம்ம ரொம்ப எடுக்கக்கூடாது. டக்கு டக்குன்னு 2 நிமிஷம் 2 செகண்ட் 3 செகண்டில் முடிச்சுட்டு போக வேண்டியது. ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். ப்ராக்டிஸ் பண்ணால் வந்து எல்லாருமே ஈஸி. சரி வாங்க கொஸ்டின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பயணிகள், ரயில், பேருந்து இந்த மூணுக்கு என்ன தொடர்பு, பொதுவான தொடர்பு இருக்கு? ரெண்டு பார்த்தீங்கன்னா ரயிலுக்கும் பேருந்து என்னது, பயணத்துக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நார்மலாக வந்து நம்ம ஏதாச்சும் வெளியூருக்கு போனாலும் சரி, நம்ம வந்து லாங்காக போனாலும் சரி, ரயில் பேருந்து யூஸ் பண்ணுவோம். ஒருத்தவங்க வந்து ரயிலில் போவாங்க, ஒருத்தவங்க பேருந்தில் போவாங்க. ஆனால் ரெண்டுலையும் போகிறவங்க என்ன சொல்லுவாங்க, பயணிகள்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ணோம்னா பொதுவாக வந்து நமக்கு வந்து பயணிகள் வந்து நம்ம வந்து பொதுவாக இருக்கிறதுனால, பயணிகள் வந்து நமக்கு பொதுவாக இருக்கிறதுனால பயணிகள் வந்து ரயிலையும் பயணிப்பாங்க, தென் பேருந்துலையும் பயணிப்பாங்க. ரெண்டுலையுமே ஒரே நேரத்தில் பயணிக்க முடியாதுல்ல. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் சி, ஓகேங்களா? Then next question, லாபம், பங்கு, வெகுமதி. இந்த இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொழில் பண்றோம், பங்கு, வெகுமதி. இப்போ நம்ம ஒரு தொழில் பண்றோம்னா அந்த தொழில வந்து ஒரு லாபம் இருந்தாதான் பங்கு பிரிக்க முடியும், சரிங்களா? அந்த பங்கு இருந்தாதான் வெகுமதி கொடுக்க முடியும். ஸோ அப்போ அதுக்கான ஆன்சர் நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு லாபம் நமக்கு வேணும். ஃபர்ஸ்ட் லாபத்துக்குள்ள தான், லாபம் வந்தால் தான் பங்கும் வெகுமதி நமக்கு கிடைக்கும். ஸோ இதான் இந்த ஆன்சர், சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழிற்சாலை உற்பத்தி இயந்திரம். எல்லாம் நினைப்பாங்க ஃபர்ஸ்ட் தொழிற்சாலை தான் ஒரு இயந்திரம் இருக்கும், இயந்திரத்தை தான் உற்பத்தி பண்ணுறோம். அப்போ டக்குன்னு என்ன ஆன்சர் பண்ணுவாங்க, இது. ஸோ இது கிடையாது, தப்பு. தொழிற்சாலை தான் இயந்திரம் இருக்கும், ஆனால் இயந்திரம் உற்பத்தி பண்ணுது. ஆனால் இயந்திரத்துக்கும் அந்த உற்பத்திங்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. கையிலையும் நம்ம தொழிற்சாலை வந்து கையிலையும் வந்து மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, இயந்திரத்திலும் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஸோ அது டிஃபரெண்ட் இருக்கு, கொஞ்சம் அதுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான்.
இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம அடிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? எழுத்தாளர், வக்கீல் மற்றும் பாடகர். இது ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் பாருங்களேன். எழுத்தாளர் வந்து வக்கீல், பாடகர் மூணுமே வேற வேற துறை. நீங்க நினைப்பீங்க எழுத்தாளர் இருக்கலாமே பாடவும் செய்யலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஸோ நமக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வரும்ல நமக்கு அப்படின்னு நினைக்கலாம். தப்பே இல்லை, கரெக்ட் தான். பட் ஆனால் இந்த ஆப்ஷன் தான் நான் பாருங்க எது இருக்குன்னு. இந்த இதுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எனக்கு ஏற்ற மாதிரி இந்த இதாக இருக்கு. ஸோ நான் இதை சூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இதை நம்ம பார்த்தாலே தெரியும், ஆசியால தான் இந்தியா இருக்கு, இந்தியால தான் என்ன இருக்கு, கேரளா இருக்கு. ஸோ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன். இப்போ பாருங்களேன், பூமி, கடல், சூரியன். சூரியன் வந்து ரொம்ப லாங்ல இருக்கு. ஓகேங்களா? பட் ஆனா பூமியில தான் கடல் இருக்கு. ஸோ பூமி, இது கடல், தள்ளி இருக்கனால சூரியன், அது அப்பாற்பட்டது. சரிங்களா? So option D. சிங்கம், நாய், பாம்பு. இதை பாருங்களேன், சிங்கம் காட்டு விலங்கு, சிங்கம் காட்டு விலங்கு, நாய் வீட்டு விலங்கு, பாம்பு ஊர்வனம். ஸோ மூணுமே வேற வேற. So answer okay. பாதரசம், துத்தநாகம், உலோகம். இது என்னப்பா டிஃபரெண்ட்? பாதரசம், துத்தநாகம் ரெண்டுமே வந்து மெட்டல் தான், அதாவது உலோகம் தான். ஸோ உலோகத்துக்குள்ளதான் இந்த துத்தநாகம் பாதரசம் வருது. ஸோ இது ஆன்சர். ஓகேங்களா? ஓகே. ஆண்கள், பெண்கள், மாணவர்கள். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஓகே, மாணவர்கள்னா டக்குனு பெண்கள், ஆண்கள் மட்டும் தானே, பெண்கள் நினைச்சிடக்கூடாது. நார்மலாக வந்து மாணவர்கள்லாம் படிக்கிறவங்க. சரிங்களா? ஸோ படிக்கிறவங்க இருக்காங்க, ஆண்கள்ல வந்து படிச்சவங்க இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க, பெண்கள்ல படிச்சவங்க இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டிஃபரன்ஸ் பார்க்குறப்ப நம்ம வந்து ஆன்சர் வந்து இதாக இருக்கும். எல்லா ஆண்களும் படிச்சவங்க சொல்ல முடியாது, எல்லா பெண்களும் படிச்சவங்க சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லா ஆண்களும் மாணவர்களும் கிடையாது, எல்லா ஆண்களும் பெண்கள், எல்லா பெண்களும் மாணவர்களும் கிடையாது. சரிங்களா? So option B. கடைசி கொஸ்டின் பார்க்கலாம். மரசாமான்கள், நாற்காலிகள், மேசை. இந்த நாற்காலி மேசையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பிளாஸ்டிக், ஸ்டீல் எல்லாமே இருக்கு. பட் ஆனால் நமக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா மரசாமான்கள், நாற்காலி, மேசை தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ மரசாமான்ல நாற்காலி செய்யலாம், மேசையும் செய்யலாம். ஆனால் நாற்காலி வேற, மேசை வேற. ஏன்னா ரெண்டோட பயன்பாடும் வேற வேற. சரிங்களா? ஸோ நமக்கு வந்து மரச்சாமான்னா கரெக்டு, அதுக்குள்ளதான் நாற்காலி வருது, தென் மேசையும் வருது. சரிங்களா? ஸோ இதான் நமக்கு ஆன்சர்.
இன்னைக்கு நம்ம கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு. தென் அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சைக்காலஜி ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? ஒரி பண்ண வேணாம், சிம்பிளாக போட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம எஸ்ஐபிசியை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜிலாம் ரொம்ப ஈஸி, சரிங்களா? மேக்ஸிமம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி தான். ஸோ அட்மிஷன் நம்ம YES ACADEMY ஓடிட்டு தான் இருக்குது. கம்மிங் 21 வாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அட்மிஷன் போகணும்னா நம்ம கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கே தெரியும், நம்மளோட இதில் இருக்கும். யூடியூப் சேனலை பார்த்து கால் பண்ணி சார்ட்ட கேட்டு வாங்க, சரிங்களா? Thank you.